Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள் கிழமை. நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ரொம்பவே ஒரு சூப்பரான வியாழக்கிழமை. அப்படி என்ன சூப்பரான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் தேய்பிறையில் மிக முக்கியமான சஷ்டியானது வருது. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு கட்டாயம் ஒரு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அந்த நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த நெய்வேத்தியம் படைக்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக அந்த நெய்வேத்தியம் படைத்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆடி மாதத்தில் ரொம்பவே விசேஷங்கள் வந்து நிறைந்து இருக்கும். ஏன்னா ஆடி மாதமே ஒரு சக்தி மாதம் என்று போற்றப்படுது. பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே ஆடி மாதம் சக்தி மாதம் என்று தான் குறிப்பிடப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடியில் முருகனுக்கு ரொம்ப உகந்த நாட்கள்னால் அந்த கிருத்திகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டி. அதில் இப்போ நாளை நாள் ஆடி தேய்பிறை சஷ்டியானது வருது. இந்த சஷ்டி நாளை நாள் குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குபேர சஷ்டி என்று அழைக்கலாம். இந்த சஷ்டியில் முருகனுக்கு இந்த நெய்வேத்தியம் படைத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும். ஸோ என்ன நெய்வேத்தியம் படைத்தா வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக படைக்காமல் இருக்காதீங்க. இது வந்து நீங்கள் ஈஸியாக படைக்கிற மாதிரியான ஒரு நெய்வேத்தியம்தான். அதனால் என்ன நெய்வேத்தியம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுக்கான இதை வந்து தெரிஞ்சுக்குங்க பரிகாரத்தை. முருகப்பெருமான் அவதரித்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான். ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு சிறப்பு தினமாக கருதி சில விழாக்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் நடக்கும். அதன்படி ஆடி மாதத்தில் நாளை நாள் தேய்பிறை சஷ்டியானது கொண்டாடப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலை வந்து செலுத்துவாங்க. நிறைய கோவில்களில் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் நேர்த்தி கடன்லாம் நிறைவேற்றுவாங்க. ஸோ முருகன் பெருமானுக்கு சிவபெருமானுக்கு உகந்த நாட்களாக நாளை நாள் குறிப்பிடப்படுது. ஸோ முருகப்பெருமானை மனம் குளிர நாளை நாள் நீங்கள் பால் அபிஷேகம் செய்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும். நீங்கள் செய்த பாவங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானுக்கு மனம் குளிர பால் அபிஷேகம் செய்யுங்க. அதை செய்தாவே உங்களுடைய பாவங்கள் வந்து கரையும்.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியில் கரெக்டாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நாளை நாள் ஆடி தேய்பிறை சஷ்டியானது அமைந்திருக்கு. அதுவும் ரொம்ப சிறப்பான நட்சத்திரத்தில் அமைந்திருக்கு. அதனால் நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு முருகனுக்கு அபிஷேகம் செய்யணும், வீட்லேயோ கோவில்லையோ. பால் மட்டும் செய்யணுங்கிறது அபிஷேகம் வந்து கண்டிப்பாக வந்து நான் பால் மட்டும் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். பால், பன்னீர், சந்தனம், தேன் இந்த மாதிரி பொருட்களையும் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா இதுலேயும் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. அபிஷேகம் செய்து நீங்கள் அந்த பாலை நைவேத்தியமாக குடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆக்சுவலி முருகப்பெருமானுக்கு சக்கரை பொங்கல், ஆப்பம், தேன், தினமாவு இதெல்லாம் நைவேத்தியமாக செய்கிறது காமனான ஒரு விஷயம். ஆனால் அதை விட முக்கியமாக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருளை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டால் நம்ம முருகப்பெருமான்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். அதன்படி ஆடி மாத தேய்பிறை சஷ்டியில் நாளை நாள் அப்படி என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் இருக்குல்ல, வெல்லம், அந்த வெல்லம் வாங்கி வந்து அதில் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம் செய்து படைத்து வழிபாடு செய்யணும். இதுதான் முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்த பிரசாதமாகும். பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுபவர்களுடைய வாழ்க்கையை இனிமையாக முருகப்பெருமான் மாற்றி அருள்வார். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ நாளை நாள் முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாமிர்தம் தான் வந்து படைக்கணும். அந்த பஞ்சாமிர்தம் வந்து நீங்கள் உங்கள் கையாலேயே செய்யணும். நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் அங்கே வெல்லம், பஞ்சாமிர்தத்துக்கு தேவைப்படக்கூடிய நல்லா கனிந்த வாழைப்பழம், அப்புறம் அதில் பொருட்கள்லாம் வந்து போடுவதற்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் செய்யுங்க. அதை வந்து முருகனுக்கு படைங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. நாளை நாள் நீங்கள் எது செய்தாலும் இந்த ஒரு நைவேத்தியம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டதும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இதே போல் நாளை ஆடி தேய்பிறை சஷ்டி தினத்தில் இவற்றை செய்தீங்கனாலும் மிகுதியான பலன் பெற முடியும். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெறலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெறலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு மனிதரும் செயலாற்றாமல் இருக்க முடியாது. அப்படி செயலாற்றக்கூடிய சமயங்களில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பொறுத்து புண்ணியம் பாவம் போன்றவை நமக்கு ஏற்படும். இவை நாம் மறைந்த பிறகு நம்மளோடு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விடாயமாக இருக்கும். மறுபிறப்பிற்கு வழிவகுக்கும் என சாஸ்திரங்களில் கூறப்படுது.
பிறப்பு இறப்பு வாழ்க்கை சுழற்சியை அறுத்து வீடு பேறு அளிக்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கிறார். அவரை வழிபடுவதற்கு ஒரு அற்புத தினம் நாளை நாள் சஷ்டி தினம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி தேய்பிறை சஷ்டி தினம். நாளை நாள் முருகப்பெருமானை இவ்வாறு வழிபட்டால் இன்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. ஆடி மாத தேய்பிறை சஷ்டி தினத்தில் நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. முருகப்பெருமானை வணங்கி உணவு எதுவும் உண்ணாமல் முருகப்பெருமானுக்கு நாளை நாள் விரதம் இருங்க. நாளை ஆடி தேய்பிறையுடைய சஷ்டி வந்து குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதனால் மிகவும் விசேஷமாகும். ஆடி தேய்பிறை சஷ்டி தினமான நாளை நாள் மாலை வேளையில் கரெக்டாக ஆறு மணி நேரத்தில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு முருகனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன உருக வணங்க வேண்டும். பிறகு முருகனை வணங்கினதுக்கு பின்னாடி அவருடைய மயில் வாகனத்தையும் வணங்கணும். அப்போ தான் அபிஷேகத்துக்கு இந்த பாலை வாங்கிட்டு போய் கொடுக்கணும். பால், பன்னீர், தேன் இந்த மாதிரி எது உங்களால் முடியுமோ அந்த அபிஷேக பொருட்களை தானம் தருவது சிறந்தது. மெயினாக மயில் வாகனத்துக்கு நாளை நாள் மாலை சாத்தி வெல்லம் கலந்த அந்த பஞ்சாமிர்தத்தை படைத்து கோவிலில் வரக்கூடியவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அப்படி கொடுத்து வணங்குனீங்கனாவே உங்களுக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும். ஆக்சுவலி அந்த மாதிரி கொடுத்து வணங்குறதுனால எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் சஷ்டி நேரத்தில் விரதம் இருந்து இந்த மாதிரி நாம் செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த தோஷம் நமக்கு நீங்கும், சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் சஷ்டியில் இந்த மாதிரி செய்யுங்க என்பதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்பிக்கையோட நாளை வியாழக்கிழமை சஷ்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி ஆடி தேய்பிறை சஷ்டியில் இந்த பூஜை மேற்கொள்ளும் போது உங்கள் அத்தனை பேருக்குமே அறிவு வளரும், நினைவாற்றலுங்கிறது பெருகும், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். மெயினாக வியாழக்கிழமை வரக்கூடிய ஆடி சஷ்டிங்கிறதுனால முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது குபேர கிரக தோஷம்லாம் வந்து நீங்கும், சித்த பிரம்ம மனநல குறைபாடு போன்றவை எல்லாமே வந்து குணமாகும். வேலை கிடைக்காம தவிப்பவர்களுக்கு விரைவில் வேலைங்கிறது வந்து கிடைக்கும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். அதனால் நாளை நாள் நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இதை செய்கிறது வந்து நீங்கள் விரதம் இருந்து தான் செய்யணுங்கிறது கிடையாது. விரதம்லாம் இல்லாமல் உங்களுக்கு நாளை நாள் சாப்பிட்டுட்டு கூட இந்த பூஜையை மட்டும் செய்யலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு உடல்நிலை விரதம் இருக்கிறதுக்கு ஒத்துக்காது. அதனால் விரதம் இல்லாமல் நீங்கள் வழிபாடு மட்டும் செய்தாலே போதும். இப்போ நான் சொன்னதை கோவிலில் செய்ய முடியல, வீட்டில் தான் செய்ய முடியும்னா வீட்டிலையே செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
எங்கே முடியுமோ அங்கே செய்து முருகனுடைய அருளை பெற்றுக்குங்க. அது மட்டும்தான் மெயினு. ஸோ நான் சொன்னது போல் வெல்லத்தில் பஞ்சாமிர்தத்தை வந்து படைக்க மறந்துடாதீங்க. பால் அபிஷேகமும் செய்ய மறந்துடாதீங்க. இது ரெண்டும் தான் நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கு இந்த முக்கியமான பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.